வேண்டுகோள். ஆசிரியர்களும் சரி, அரசு ஊழியர்களும் சரி, போக்குவரத்து தொழிலாளர்களும் சரி, கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு வரிஞ்சி கட்டிக்கிட்டு திமுகவுக்கு வேலை செஞ்சாங்க. வீடு வீடா போய் ஓட்டு கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு அம்போன்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, கோபத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கேட்டது என்ன? எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுங்க, பழைய ஓய்வூதியத்தை கொடுங்க. இது சாதாரண பிரச்சனை. இந்தியாவில் 7 மாநிலத்தில் பழைய ஓய்வூதியம் அவர்களுடைய அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களும் கொடுத்திருக்கின்றார்கள். 7 மாநிலத்தில் கொடுத்திருக்கிறாங்க. உங்களால ஏன் கொடுக்க முடியல? ஏன் ஏமாத்துறீங்க? யாரை ஏமாத்துறீங்க? கேட்டா ஒரு குழுவை போடுவாங்க. ககன்தீப் சிங் பேடி தலைமையில ஒரு குழு. அந்த குழு அறிக்கை கொடுத்து, தற்காலிக அறிக்கை கொடுத்து ஒரு மாசம் ஆயிடுது, அப்படியே வச்சிருக்கிறாங்க. உங்களை ஏமாத்துறதுக்கு தான், ஏமாத்துறதுக்கு தான். அதனால் தயவு செய்து இந்த முறை ஏமாறாதீர்கள். திமுகவை வீட்டுக்கு அனுப்புங்கள். போதும், இவர்கள் ஆண்டது போதும், தமிழ்நாட்டை நாசப்படுத்திய போதும், இவர்கள் கொள்ளையடிச்சது போதும். உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நம்பி பேர